Uncle, aunty.
அடடே வாப்பா மணி, வா வா.
என்ன ஆண்டி எப்படி இருக்கீங்க? அங்கிள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கும்பா. உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு அங்கிள் சொன்னாரு. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டா?
ஆமா ஆண்டி முடிஞ்சிட்டு. நேர்ல வந்து பத்திரிக்கை வைக்க முடியல, அதனால அங்கிளுக்கு வாட்ஸ்அப்ல பத்திரிக்கை அனுப்பிச்சிருந்தேன். ஆனா அவரால் வர முடியலன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாப்பா, வர முடியல, என்ன பண்றது? ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டு ஜாம்ஸா பாத்துக்கிறதே அவர் தானே. அதான் உன் கல்யாணத்துக்கு வர முடியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நீ மட்டும் ஒத்தையில வந்திருக்கியா? உன் பொஞ்சாதிய கூடியா இல்லையா?
அது இல்ல ஆண்டி, இன்னொரு முறை வரும்போது அவளை கூட்டிட்டு வரேன். நான் இப்போ சும்மா தான் வந்தேன். ஜேம்ஸ் டிஸ்சார்ஜ் பண்ணதான் அங்கிள் சொன்னாரு. அதை ஜேம்ஸ் ஒரு வாட்டி பார்த்துட்டு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி. ஜாம்ஸ் மேல ரூம்ல தான் கிடக்கான், போய் பாரு போ.
ஆ சரிங்க ஆண்டி, இந்தாங்க. ஆமா அங்கிள் வீட்டுல இல்லையா?
இல்லப்பா, அவர் வெளியே போயிருக்காரு. ஜேம்ஸ் மாறில ரூம்ல தான் கிடக்கான், போய் பார்த்து நல்ல மதியம் அவனுக்கு புத்திமதி சொல்லுப்பா. எல்லாருமா சரசா சரசானே அந்த பொண்ணோட பேரே சொல்லிட்டு கிடக்கான். நாங்களும் எத்தனையோ முறை சமாதானம் பண்ணி பார்த்துட்டோம். அந்த பொண்ணு இவளை பிடிக்காம தானே வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனோட சந்தோஷமா கிடக்கான். ஆனா சொல்லி பார்த்தாலும் இவனுக்கு விளங்க மாட்டேங்குது பாத்துக்க. நீயாச்சும் நல்லபடியா அவனுக்கு புத்தி பத்தி சொல்லு. இதெல்லாம் வேண்டாம்னு விட்டு விட்டு சொல்லு. இனிமேட்டாட்டு ஒழுங்கு சொல்லு. அப்பா அம்மா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைப்பாங்கன்னு சொல்லு.
சரி ஆண்டி, நான் பாத்துக்கிறேன்.
சரி கண்ணே, நீ போ. நான் உனக்கு குடிக்கிறதுக்கு காபி போட்டு கொண்டு வரேன்.
ஜேம்ஸ்
வாடா மணி.
என்னடா இது அலங்கோலம், இப்படி இருந்தா இப்படி ஆயிட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் இருக்கு. உண்மையில இது நீ தானே இல்ல வேற யாராவதா? மூஞ்சி புல்லா முடிய வளர்த்துக்கிட்டு முகம் முடி கொள்ளக்கார மாதிரிலாம் கிடக்க. சோகப்பட்டு கேட்டுக்கிட்டு இப்படி தாடியை வளர்த்துட்டு கிடந்தா எல்லாம் சரியா போயிடுமா சொல்லுட்டா. இம்பட்டு நாள்தான் ஆஸ்பத்திரியில கடந்து சரி ஓட்டு, இப்பதான் வீட்டுக்கு வந்தாச்சுல. இதெல்லாம் சேவ் பண்ணிட்டு மூஞ்சியை நல்லா அழகா வச்சுக்கலாம்ல, இதுக்காக இப்படி வச்சுட்டு கிடக்க சொல்லுடா.
எனக்கு வாழவே பிடிக்கலடா, பேசாம நான் செத்தே போயிருக்கலாம் போல.
வாய முடுறா. சாக கிடக்குற உங்களை காப்பாத்தி குறைக்க கொண்டு வந்தா கடைசியில் நீங்க இப்படித்தானே சொல்லுவீங்க. ஆ, உங்க அப்பா அம்மா இதுக்காகவா கஷ்டப்பட்டாங்க? எங்கெல்லாம் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு சாமியை கும்பிட்டாங்க, கடனை உடனே வாங்கி பாதி உசுரா இருக்கிற உன்னை மீதி உசுரையும் கொண்டு வந்து உன்னை வீட்டுல கொண்டு வந்து போட்டுக்காங்க பாரு. இந்த கஷ்டம் எல்லாம் கூட வந்து பார்த்து எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்து சொல்லு பாப்பா.
என்னடா பண்றது, எனக்கு சரோஜாவோட ஞாபகமாவே இருக்கு. ஆனா எங்க அப்பா அம்மா சரோஜா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்றாங்களே.
ஒரே ஜாம்ஸ் முட்டாள் மாதிரி பேசாத, எல்லாம் முடிஞ்சு போச்சு. முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைச்சா அது முடியாத காரியம் பாத்துக்க. உனக்கு எத்தனை முறை சொல்றது சொல்றதோ தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்க. அந்த பொண்ணு அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. இன்னைக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகி புருஷங்காரன் ஒருத்தன் இருக்கான்.
புருஷங்க அண்ணா, அப்ப நான் யாரு?
மண்டையெல்லாம் அடிபட்டதுனால நீ எல்லாத்தையும் மறந்துட்டு நினைக்க. இங்க வருது, உனக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆனது நெசஞ்சான். ஆனா கடைசியில உனக்கு அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லி உங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்துட்டல. அந்த பொண்ணோட அப்பா அம்மா அவன்னு சொல்லி எத்தனை பேர் கெஞ்சினாங்க, கதறாங்க, உங்க காலில் உழாத குறையா அழுதாங்க. ஆனா நீங்க கண்டுக்கவே இல்லை. இல்ல கடைசியில உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி இப்படி நீ அடிபட்டு படுத்து கிடக்க, கால் உடைச்சு கிடக்க. ஆனா அந்த பொண்ணுக்கு கடவுள் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டாரு பாத்துக்க.
உங்க ரெண்டு பேருக்குமே முறைப்படி விவாகரத்து ஆகி போச்சு. இத பாரு, இனிமேட்டு நீ அவளுக்கு முறை சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கவும் முடியாது. நீ அவ வீட்டுக்கு போனாலும் சரி, அவ உன் வீட்டுக்கு வந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேருக்குமே ஒரு துளி கூட எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு ஆகி போச்சு. சொன்னா புரிஞ்சுக்கு ஜேம்ஸே, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, அவளோட வாழ்க்கையை கெடுக்காது. உங்க அப்பா அம்மா உனக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைப்பாவ, கல்யாணம் பண்ணிட்டு நீயும் சந்தோஷமா வாழு. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு எங்க இருக்கா எங்க இருக்கான்னு தெரியல தேடிட்டு கிடக்காது அப்படி தான் சொல்வேன்.
இல்ல, என்னால சரோஜாவை மறக்க முடியல. நான் அவளுக்கு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கேன், தப்பு பண்ணியிருக்கேன், அநியாயத்தை பண்ணியிருக்கேன். ஆனா அதெல்லாம் இவ்வளவு கடைசியதான் எனக்கு புரிஞ்சது பாத்தீங்க. அது இல்லாம என்னால வாழ முடியாதுடா மணி.
அட பாவி, என்ன இவன் இப்படி பேசுறான்? இங்க பாரு ஜேம்ஸ், இந்நேரத்துக்கு அந்த பொண்ணுக்கு பிள்ளைங்க பிறந்துக்கும்டா. ஆனா நீ இப்ப போய் அவளுக்கு தொல்லை கொடுக்காத, தயவு செஞ்சு சொல்லுதே.
நீ சொல்ற மாதிரி அவளுக்கு பிள்ளையா பிறந்திருந்தாலும் அவ எனக்கு மட்டும் தான் சொந்தம். என்ன ஆனாலும் சரி, அவ இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிக்காம விட மாட்டேன். எங்க அப்பா அம்மா எனக்கு சொல்லல என்ன, நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். கண்டிப்பா என் கண்ணுல அவ படாமலே இருப்பா. அன்னைக்குதான் அவ அவ புருஷனோட சேர்ந்து வாழ்ற கடைசி நாளா தான் இருக்கும் பாத்துக்க.
ஜேம்ஸ், ஏன்டா இப்படி சைக்கோ மாதிரி பேசி தெரியா? உன் கூட வரவே எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. அந்த பொண்ணு உன் கூட இருக்கும்போது அவளோட அருமை உனக்கு தெரியல. இப்ப அவ உன்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நீ அவளை தேடி போறேன்னு சொல்றியே, இது எந்த விதத்துல நியாயம்? இதோ பாரு, நீ எவ்வளவு தேடினாலும் அவ உனக்கு கிடைக்க மாட்டா, அது முதல்ல புரிஞ்சுக்க.
அது என்ன பாப்போமே.
நீ அவளை பாக்கிறது இருக்கட்டும், முதல்ல கண்ணாடியில போய் உன் மூஞ்சிய பாரு. இந்த மூஞ்சியோட போனேன்னு வச்சுக்க, அப்புறம் எந்த பொண்ணு உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டா.
இந்தாப்பா மணி காப்பி.
Thanks aunty.
என்னப்பா பேசி பாத்தியா, என்ன சொல்லுதா?
எவ்வளவு பேசி பத்தி அவன் கேட்கற மாதிரி தெரியல ஆண்டி, திரும்ப திரும்ப அதே தான் பேசிட்டு கிடக்கான். அவன் பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கே கடுப்பாகுதுன்னா பாத்துக்கோங்களேன்.
எல்லா தப்பு காரணம் நாங்கதான். அவ ஆசைப்பட்ட மாதிரி அந்த பொண்ணை நாங்க கட்டி வச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஒழுக்கம் இல்லாம இருக்கிற இவனை அடக்கி ஒடுக்கி அவ கண்டிப்பா ஒழுங்கா வாழ வச்சிருப்பா. ஆனா அவசரப்பட்டு பணம் தான் முக்கியம்னு என் பையனோட வாழ்க்கையை நாங்களே கெடுத்துவிட்டோம். இப்போ கடைசியில அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில இருக்கும்போது பூரா பணமும் செலவாயி போச்சு. இப்ப பணத்துக்கு நம்ம கையில இருந்த பணம் பூராமே காலி ஆகி போச்சு. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்களுக்கு இப்பதான் புரியுது பாத்துக்க. நான் பணத்தை தான் பெருசா நினைச்சேன், அந்த பணமே என் பையனோட வாழ்க்கையை இப்படி அழைச்சு பிடிச்சப்பா.
ஆண்டி அழுவாதீங்க ஆண்டி, என்ன பண்றது, வாழ்க்கையில எல்லாமே லேட்டா தானே புரியுது. காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது. முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேச வேணாம். என்னைய கேட்டா ஜேம்ஸுக்கு முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஏன்னா கல்யாண வாழ்க்கை அவனுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. முள்ள முன்னால எடுக்கணும்னு சொல்லுவாங்கள, அந்த மாதிரி ஒரு கல்யாண வாழ்க்கையில தான் அவன் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. இன்னொரு கல்யாணம் பண்ணோம்னா கண்டிப்பா அவனுக்குன்னு ஒரு பொண்ணு அவன் வாழ்க்கையில வந்தா அவன் வாழ்க்கையில நடந்த பழசெல்லாம் மறந்துட்டு புதிய வாழ்க்கை தொடங்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க முதல்ல ஒரு நல்ல பொண்ணா பாருங்க. ஜேம்ஸ்க்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்க, அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை நல்லபடியா மாறும். நீங்க கவலைப்படாதீங்க.
சரிப்பா, நீ சொல்றது சரிதான். நாங்க கூட அதுதான் யோசனை பண்ணிட்டு கிடக்கோம். ஆனா என்ன பண்றது, இவன் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல கிடந்தா இப்ப வர ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல்ல. அதெல்லாம் பார்த்து எந்த பொண்ணும் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாவோ. வயசு வர ஏறிட்டே போதில்ல, பாத்துக்கிட்டு தான் கிடக்கும். பாப்போம் என்ன பண்றது, இவன் தலையில என்ன எழுதிருக்கோ அதுதானே நடக்கும். சரி நீ காப்பி குடி, நான் போய் சாப்பாடு செய்யறேன், இருந்து சாப்பிட்டுட்டு போவேன்.
என்னது சாப்பாடா? ஐயோ ஆண்டி அதுல ஒண்ணும் வேண்டாம், காப்பியே போதும், நான் குடிச்சிட்டு கிளம்புறேன். நேரமாவது பாத்துக்கிடுங்க. இன்னொரு முறை என் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து அப்புறம் நாங்க வீட்டுல உட்காந்து சாப்பிடுறோம் சரிங்களா? நான் சொன்ன மாதிரி ஜேம்ஸுக்கு முதல்ல ஒரு நல்ல பொண்ணா பாருங்க.
ம் சரிப்பா.
அங்கிள் வந்து நான் வந்துட்டு போனதை சொல்லுங்க, அவரு கேட்டுதான் சொல்லுங்க சரிங்களா? சீக்கிரமா எல்லாம் சரியாயிடும், நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன் சரிங்களா? மச்சான் ஜேம்ஸ் நான் கிளம்புறேன், உடம்பு பாத்துக்க சரியா? முதல்ல இந்த மூஞ்சில இருக்கிற முடியெல்லாம் எடுத்து விடு. பழைய ஜேம்ஸா உன்னை நான் அடுத்த முறை பாக்கணும் பாத்துக்க. அப்படி இல்ல இதே மாதிரி இருந்துச்சு வச்சுக்க, என்கிட்ட அடி வாங்க பாத்துக்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன?
அம்மா என்னடி? ஏம்மா பரிச்சை முடிஞ்ச உடனே லீவ் வரும்ல, பள்ளிக்கூடத்துலத்தையும் ஒரு ஒன்றரை மாசம் போல லீவ் கொடுத்தாவுல, அதுல ஒரு பத்து நாளாச்சும் ஊருக்கு போய் பாட்டி தாத்தா கூட இருந்துட்டு வாரம்மா. முதல்ல பரிச்சுக்கு படிச்சு நல்லா எல்லா பரிச்சையும் எழுதி முடிக்கிற வழியை பாரு. பறவு உங்க பாட்டி வீட்டுக்கு போறத பத்தி பாப்போம். அதெல்லாம் எனக்கு தெரியாது பாத்தீங்க. இந்த வருஷம் நான் கண்டிப்பா பாட்டி வீட்டுக்கு போய் ஒரு பத்து நாளாச்சும் இருந்துட்டு தான் வருவேன். ஆமாம்டி, முதல்ல பத்து நாள் இன்ப, அப்புறம் இருபது நாள் இன்ப, அப்புறம் ஒரு மாசம் இன்ப. எட்டி வயசான காலத்துல அவங்களே பாவம் கஷ்டப்பட்டு இருக்காவோ, காசு இல்லாம கயனி கட்டில இறங்கி சேத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காவோ. நீ போனேன்னு வச்சியா வீணா அவங்களுக்கு செலவுதான் வேலை செலவுதான் வைப்பேன். உன் கையை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். வேணாம் வேணாம், வயசான காலத்துல அவங்கள வேலை வாங்கிட்டு தான் கிடப்பேன். நீ ஒன்னும் ஊருக்குலாம் போய் கிளிக்க வேணாம், பேசாம இங்கே இரு. எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் லீவ் விட்டாலும் போதும், ஏதாவது ஒரு பிரோஜனமா ஏதாவது ஒண்ணு போய் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு டைலரிங் கிளாஸ், கம்ப்யூட்டர் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருங்க. நீ மட்டும் ஊருக்கு போய் பாட்டி ஓடி செஞ்சுக்கிட்டு என்னத்த பார்க்க போற சொல்லு பாப்பா. பாட்டி ஊர் தானே, எப்ப வேணாலும் போய்க்கலாம். பள்ளிக்கூடம் லீவ் விட்டா பிரோஜனமா ஏதாச்சும் ஒரு கிளாஸ் போற வழியை பாரு. இந்த பக்கத்து ஊர்ல டெய்லரிங் கிளாஸ் சொல்லி தராவலாம், போய் டெய்லரிங் கத்துக்க. உன் துணியை நீயே தச்சுக்கலாம்ல, கொஞ்சம் செலவாது மிச்சம் ஆகும்ல. என்னது டெய்லரிங் கிளாஸா? ஆமாண்டி, ஏதாவது பயனுள்ள ஒரு கிளாஸா போகணும்ல. பொம்பளை பிள்ளைங்க டெய்லரிங் கிளாஸ் போகணும்னா விதவிதமா வித்தியாசமா சாரியோட பிளவுஸ், சுடிதாரு எல்லாம் நம்மளே தச்சு பழகிக்கலாம்ல, மத்தவங்களுக்கும் தச்சு கொடுக்கலாம். அது ஒரு தொழில் மாதிரி தானே. இந்த இப்ப எரும மாடு வயசாகுதுல உனக்கு, இப்ப என்ன உனக்கு எட்டாவது படிக்க ஒன்பதாவது போக போறேன், உருப்படி ஏதாச்சும் ஒரு வேலை கத்துக்கலாம்ல. தின்னப்பட்டு தின்னப்பட்டு எரும மாடு மாதிரி வீட்டுல இருந்துட்டா உருப்பட முடியுமா சொல்லு பாப்பா? ஊரை சுத்தமான ஆசைப்படலாம், ஆனா உருப்பட முடியாது. ஏதாச்சும் ஒரு உபயோகிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் போ. Computer class, tailoring class, type writing class எவ்வளவு கிடைக்கு. அந்த காலத்துல எங்க அப்பா அம்மா எங்களை படிக்க வைக்கவும் இல்ல, அந்த வசதியும் இல்ல. நாங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதெல்லாம் முடியாம போச்சு. ஆனா இப்ப அப்படியா, பள்ளிக்கூடம் லீவ் விட்டா போதும், பரட்ட கிளாஸ், மான் கராத்தே கிளாஸ்னு எக்கச்சக்கமான கிளாஸ் கிடக்குது. ஏதாச்சும் ஒண்ணு அட்டன் பண்ணி உருப்பட வழியை பாரு. உங்க அப்பா அம்மால உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தந்திருக்காவோ, அதை வீணாக்காம ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு. எங்க அப்பா அம்மால அப்படி எங்களுக்கு ஒண்ணும் சொல்லி கொடுக்கல. எங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளே இல்ல. இப்ப நாங்க இருக்கோம், ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. ஐயோ அம்மா போத நிப்பாட்டுறியா? பள்ளிக்கூட பாடத்தை கூட படிச்சுக்கலாம், ஆனா நீ எடுக்கிற பாடத்தை படிக்கவே முடியாது. வயசு யார் யாரோ உனக்கு வாய் கொழுப்பு தானே அதிகமா போகுது. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நான் என்ன சொன்னாலும் சரிம்மா வாங்கம்மா போங்கம்மான்னு சொல்லுவேன். இப்ப வாயை மூடு எம்மா அம்மா உம்மா எங்கிட்டு கிடக்க. வர வர நீ பேச்சு சரியில்லை பாத்துக்க. எல்லாம் சேர்வு சரியில்லை. யாரு அந்த எழு தாப்புல கிடக்காளே அவ பொண்ணு கூட தானே சேர்ந்து கிடக்க, அதான் அவ புத்தி உனக்கு அப்படியே வருது போல. அவ அப்படிதான், அவங்க அம்மா கரையா மரியாதை இல்லாம பேசிட்டு கிடக்கா, வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது பாத்துக்க. அவ கூட சேர்ந்தா நீ அதே மாதிரி கெட்டு போவியா சொல்லிட்டு. ஏம்மா அவ ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படி எல்லாம் பேசாத. ஆமா என்னத்த பெஸ்ட் ஃப்ரெண்டோ தெரியல. பொம்பளை பிள்ளைங்க காலையில எழுந்திரிச்சு வீட்டுல எவ்வளவு பொறுப்பா வேலை செய்தீங்க, ஆனா நீ எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. சரி படிப்பாது நல்லா வருமானு பார்த்தா அதுவும் இல்ல. ஜஸ்ட் மிஸ்ல பார்டர்ல பாஸ் ஆயிட்டு கிடக்க. என்னைக்கு நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல மார்க் எடுக்க போறே தெரியல. இந்த பாட்டி இப்ப போக போறது ஒன்பதாம் கிளாஸ் பாத்தியா, அதுக்கு அடுத்து பத்தாவது கிளாஸ் பப்ளிக் எக்ஸாம், அதுல நல்ல மார்க் எடுத்ததே மேற்கொண்டு உன்ன நல்லா படிக்க முடியும். அவளே ஃபெயில் ஆகி போயிட்டியா உனக்கு கல்யாணம் தான் பாத்துக்க. என்ன கொடுமை கடவுளே இது. காலேஜ் படிக்கணும் கலர் கலரா சுடிதாரா போடணும்னு ஆசைப்பட்டு கடைசியில எனக்கு கல்யாணமா? ஏட்டி அழுது ஒப்பாரி வைக்காத. நீ ஒழுங்கா படிக்கலனா தான் உனக்கு கல்யாணம்னு சொன்னேன். நீ படிச்சினா நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஊரை சுத்தலாம், நல்ல பெரிய படிப்பும் படிக்கலாம், பாத்துக்க.
எம்மா அம்மா எம்மா
பாப்பா சின்ராசே,
என்னம்மா வெறுமனே தரையில படுத்து கிடக்கீங்க? ஒரு தலைகாணி கூட கழுத்துக்கு வைக்காம படுத்துக்கீங்க. பாயாது போட்டு படுக்கலாம்ல.
ஒரே வெக்கையா இருக்குப்பா, புழுக்கமா இருக்கு, அதனால எதுவும் போத்திக்காம படுத்து கிடக்கேன். தரையில படுக்கிறது கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு, தலைவகம் ஒன்னும் வழி தெரியல பாத்துக்க. அது சரி, நீ என்னப்பா இந்த ராத்திரி நேரத்துல வந்திருக்க, என்னாச்சுப்பா?
ஏம்மா நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க மாத்திரை வாங்காம. நானும் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன். சரி ராத்திரி சாப்பிட்டுட்டு நீங்க சாப்பாடு மாத்திரை போடுறதுக்கு மறந்துடல, அதை நானே கையோட சரி கொடுத்துட்டு போலான்னு கிளம்பி வந்தேன். சாப்பிட்டீங்களாம்மா?
சாப்பிட்டேன்பா.
ஏம்மா சாப்பிடல சொல்லு, வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டாரு.
இல்ல கண்ணே சாப்பிட்டேன் பாத்துக்க. ம் காலையில செஞ்சு வச்சு சாப்பாடு கண்டுக்கல, அதே சாப்பிட்டேன். நான் ஒத்தாள் தானே, ஒரு நேரம் சோறாக்கணும்னா போதும், ஒரு பொழுதுக்கு சாயுது, எனக்கு அதே போதும்.
சரிம்மா நான் கொடுக்குற மாத்திரை எல்லாம் போட்டுக்கிடுங்க, இந்தாங்க.
மாத்திரையே சாப்பிடாத உடம்பு இன்னைக்கு இவ்வளவு மாத்திரை சாப்பிடணுமா? சாரி பச்சன் நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
ஏம்மா நீங்க சாப்பிட மறந்துடுவீங்க தான் நான் கொண்டாந்துருக்க மாட்டேங்க. முதல்ல ஏன் கண்ணு எதிரே இந்த மாத்திரை போடுங்க, நான் போனதுக்கு அப்புறம் இதை தூக்கி தூரமா போட்டுருவீங்க. அதனால மாத்திரை போட்டு நீங்க படுங்க, நான் போற போடுது.
மாத்திரை போடுறதுனால உடம்புல இருக்க வியாதி சரியாயிடும், ஆனா மனசுல இருக்கிற கஷ்டம் சரியாகுமா?
ஐயோ எம்மா அதெல்லாம் சரியாயிடுமா, முதல்ல நீங்க மாத்திரை போடுங்க. அப்புறம் நாளைக்கு குழந்தைக்கு இப்ப காலைல பத்து மணிக்கு பேர் வைக்கிற விழா வச்சிருக்கல, நீங்க கண்டிப்பா வந்துடணும் சரியாம்மா?
என் பேர குழந்தைக்கு பேர் வைக்கிறது என் பையன் வந்து சொல்லணும்னு இருக்கு பாரு. நான் இப்படி பார்த்தா இதெல்லாம் எடுத்து போட்டு செய்ய வேண்டியது நான் தான். ஆனா எனக்கு அந்த உரிமை கூட இல்ல. நான் வீட்டுக்கு வந்தா உன் பொஞ்சாதிக்கு பிடிக்காது. அப்புறம் அவ பிள்ளை தூக்கிட்டு எங்கேயாச்சும் போயிட்டானா என்னப்பா பண்றது சொல்லு பாப்பா. உன் புருஷனை பொண்ணுட்டு சேர்ந்து வந்து கூப்பிட்டீங்கன்னா ஓகே பரவாயில்ல. ஆனா என் மாமன் மட்டும் வந்து கூப்பிடுதானே, மத்தவங்களாம் வந்து என்னன்னு கூட எட்டி பார்க்கலையே. இங்க இருக்கிற நாயின்னு கூட சட்டை பண்ணலையேப்பா. நான் வந்தேன்னா சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியாதே.
அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்க வாங்க சரிங்களா? ஆ சரியம்மா. எனக்கு நேரமாவது, காலையில நிறைய வேலை கிடக்காதனால நான் போறேன். நீங்க மாத்திரை போட்டு படுங்க சரிங்களா?
ஆ சரிப்பா. ஆமா குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறியே, முடிவு பண்ணிட்டேலா?
அது ஒரு ரெண்டு மூணு பேர் முடிவு பண்ணி வச்சிருக்கோம்மா. ஆனா இன்னும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. பாப்போம், காலையிலக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல பேரை பார்த்து குழந்தைக்கு வச்சிட வேண்டியதா.
ஆ, சரிப்பா சரி.
சரிம்மா, நீங்க கதவை அடைச்சுக்கிட்டு படுங்க சரியா? இல்ல இல்ல கதவு திறந்து வச்சுட்டே படுங்க. அதான் கொஞ்சம் புழுக்கமா இருக்குல்ல. கதவு அடைச்சிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு காத்து வராது, சிரமமா இருக்கும். நீங்க படுங்க, நான் கிளம்புறேன் சரியம்மா?
சரிப்பா, நான் கதவை திறந்து வச்சுட்டே தூங்குறேன், நீ போ. ஆ போ படுத்து போ. பரவாயில்ல, என் மவனுக்கு என் மேல எம்பிட்டு பாசமா இருக்கான். என்னைய வந்து பார்த்துட்டு மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு போறானப்பா. அவ மனசுலயும் பாசம் இருக்கதான் செய்யுது. ஆனா எல்லா பிள்ளைங்க மனசுல பாசத்தை வச்சுக்கிட்டு வெளியே வேஷத்தெல்லாம் போட்டுட்டு கிடக்குதியே. என் மாமன் கூடி சீக்கிரம் என் கூட ஒண்ணு சேர்ந்துருவான், அந்த நம்பிக்கை இருக்கு. இம்புட்டு நாளா எதுக்குமே வீட்டுக்கு வான்னு கூப்பிடல. ஆனா நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வான்னு என் பையன் கூப்பிட்டுட்டு போறானே, ரொம்ப சந்தோஷமா இருக்கே. இது போதும், நாளைக்கு ஃபங்க்ஷன்ல யாருமே என்னை வெளியே அனுப்ப முடியாது. என் மாமன் அவங்கள பாத்துக்க மாட்டான். நாளைக்கு சந்தோஷமா நான் போய் என் பேரனுக்கு பேர் வச்சுட்டு வருவேனே.